வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம வந்து ரிதன்யாவோட மரணத்தை பற்றி தான் பேச போகிறோம். ரொம்ப மனதை வந்து உருக்கக்கூடிய, அந்த விஷயத்துலேருந்து வெளியே வர முடியாத, மீள முடியாத துயரங்களுக்கு மத்தியில் இந்த பெண்ணோட மரணத்தை பற்றி பேசுகிறேன் நான். எல்லாரும் இதை பற்றி நிறையா பேசிட்டாங்க. ஏன் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணிக்கிச்சு, என்ன காரணம், அவங்க இவங்க யார் மேலே என்ன கம்ப்ளைண்ட்டு, அப்பா மேலே என்ன, அம்மா, எல்லாரும் எல்லாமே பேசிட்டாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து இந்த மரணத்தை பற்றி விளக்கம் பேச நான் விரும்பலை. இதை நான் ஒரு விழிப்புணர்வாக தான் பார்க்குறேன் நான். இந்த மாதிரி மரணங்கள் வந்து அடி இது புதுசாக ஒன்றும் புதுசு ஒன்றும் இல்லை, ஒரு ஒரு ஊருக்கு நடந்துட்டு தான் இருக்குது. ரிதன்யா விஷயம் வெளியில் வந்ததுக்கு காரணம் அந்த பொண்ணு வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டாங்க. ஸோ வெளியில் வந்துருச்சு. வெளியில் வராத ஆயிரம் மரணங்கள் இன்னும் ஒளிஞ்சிட்டு தான் இருக்குது, மறைஞ்சிட்டு தான் இருக்குது. இது நம்ம வருத்தப்படுறத தவிர வேறு ஒன்றும் வழியெல்லாம் கிடையாது இதுக்கு. ஸோ அடுத்தது இந்த மாதிரி மரணங்கள் வந்து ஏற்படக்கூடாதுன்னா அதை நம்ம ஒரு விழிப்புணர்வாக தான் பார்க்கணும். இதை நான் மூணு ஆங்கிளில் பார்க்குற அந்த பிரச்சனையை. ஒன்று, எல்லாருமே மரணம் ஏன் நடந்துச்சு நடந்துச்சு நடந்து முடிச்சு, இதனால தான் நடந்துச்சு, அந்த பொண்ணு இப்படி பண்ணியிருக்கலாம் அப்படி பண்ணியிருக்கலாம்லாம் இப்போ யோசிக்கிறாங்களே தவிர, அந்த பொண்ணு மரணம் ஏற்படுத்திக்கிட்டதே மிகப்பெரிய தப்பு. யாருக்குமே தன்னுடைய உயிரை மாச்சிக்கிற உரிமை கடவுளுக்கு மட்டும்தான் இருக்குது. நம்மளாம் எடுத்துக்கிட்டால் அது எதுக்கு? அது முதல்ல வந்து தற்கொலை பண்ணிக்கிறதுக்கே ஒரு சட்டம் உருவாகணும். தற்கொலைன்றதே முக முதல்ல மிகப்பெரிய தவறு. இது மூணு ஆங்கிளில் பார்க்குறேன்றது அடுத்ததை பேசிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன் நான். இப்போது தற்கொலை ஃபஸ்ட்டு பண்ணிக்கிறாங்க, எந்த வீட்டில் யார் தற்கொலை பண்ணாலும் சரி, எங்கே தற்கொலை நடந்தாலும் சரி, தற்கொலை யார் பண்ணிக்கிறாங்களோ அவங்களுக்கு பின்னாடி தற்கொலை தூண்டப்படுறவங்களுக்கோ இல்லை தற்கொலைக்கு காரணமாக இருக்கிறவங்களுக்கோ தண்டனை கொடுத்தா தற்கொலையே இருக்காது. தண்டனை ஏன் அவங்களுக்கு கொடுக்கணும்னு நான் சொல்கிறேன்னா, தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கும். ஐயோ நம்ம பண்ணி நம்ம செத்துட்டோம்னா நமக்கு பின்னாடி நம்ம ஹஸ்பண்டுக்கு, இல்லை செத்துட்டா மனைவி இறந்துட்டாலே ஹஸ்பண்டுக்கு, ஹஸ்பண்ட் செத்துட்டா நம்ம பொண்டாட்டிக்கு பிரச்சனை ஆயிரும், இல்லை பேரண்ட்ஸு கல்யாணம் ஆகாத பிள்ளைங்களா ஐயோ நம்ம வந்து தற்கொலை பண்ணிட்டா நம்ம அப்பா அம்மாவுக்கு பிரச்சனை ஆகிடும். பிரச்சனைனா அது ஈஸியெல்லாம் முடியக்கூடாது. யார் தற்கொலை பண்ணிக்கிறாங்களோ தற்கொலை பண்ணிக்கிறவங்களுக்கு காரணமாக இருக்கிற அப்பாவோ அம்மாவோ ஹஸ்பண்ட் ஒய்ஃபோ யாராக இருந்தாலும் சரி, உடனே அவங்களையும் தூக்கில் போட்டுடணும் அப்படின்ற விஷயத்த விழிப்புணர்வாக வெளியில் கொண்டு வரணும். தற்கொலை யார் பண்ணாலும் தற்கொலைக்கு தூண்டப்படுறவங்களோ தற்கொலை காரணமாக இருக்கிறவங்களே தூக்கில் போடுறோம் அப்படிங்கிற சட்டம் வந்து அமலுக்கு வரணும். அது நாலு பேருக்கு நடக்கணும். நடந்தால் மக்கள் மத்தியில் அப்படியே பதிஞ்சிடணும். நம்ம செத்துட்டா போச்சு, கதை முடிஞ்சது, நம்ம ஃபேமிலி முடிஞ்சுது அப்படின்ற நினப்பு வந்துச்சு அப்படின்னா தற்கொலையே இருக்காது. ஏன் வந்து ஒன்று மற்ற விஷயத்துக்கெல்லாம் வந்து ஃப்ரீ கிடைக்கும் போது தொட்டத்துக்கெல்லாம் ஃப்ரீ, யாரும் ஃப்ரீ இங்கே கேட்கல, தொட்டத்துக்கெல்லாம் ஃப்ரீ, அவங்கவுங்க சம்பாரிச்சு சோறு திங்கிறதுக்கு எல்லாமே தயாராக தான் இருக்காங்க இந்த தமிழ்நாட்டில். தொண்ணூத்தஞ்சு சதவீத மக்கள் எல்லாருமே பேலன்ஸ்டாக போயிட்டு தான் இருக்காங்க.
இந்த மாதிரி விஷயத்துக்கு ரிஸ்க் எடுக்கலாம், இதுக்கு தனி சட்டம் ஏற்படுத்தலாம், இதுக்கு தனி அதாவது தற்கொலை, அதாவது மரணம், த அதாவது சுயமாக மரணம் ஏற்படுத்திக்கிறவங்களுக்கு மட்டும் ஒரு தனி செக்ஷனே சைக்காலஜிக்கல் ஹாஸ்பிட்டல் இருக்கிற மாதிரி இதுக்கு ஒரு கிளினிக்கே இருக்கலாம். தற்கொலை தூண்டப்படுறாங்களா, தற்கொலை பண்ணிக்கணும்னு தோணுதா, உடனே அதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கா, அரசாங்கம் ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு செக்ஷன் அமைச்சிருந்தா அங்கே போயிட்டு அவங்க அதுக்கான ட்ரீட்மெண்ட்டோ இல்லை ஆலோசனையோ எடுத்துக்கிட்டால் தற்கொலை தடுக்கப்பட முடியும். அந்த மாதிரி ஒரு செக்ஷன் ஏற்படுத்தினா என்ன, இதை மக்களெல்லாம் கேட்டு போராடினா என்ன, எல்லாமே ஒரு கண்டென்ட்டாக பார்த்து அந்த பொண்ணு போச்சு போச்சு போச்சு, இழப்பு அப்பாவுக்கு தான், அவ்வளோதான். அந்த அப்பா வந்து எவ்வளோ தூரம் அந்த பொண்ணை பெற்று வளர்த்து எவ்வளோ செலவு பண்ணி என்னென்ன பண்ணார். இன்றைக்கி ஒரு உசுரே இல்லை. உசுறு இல்லைங்கிற விஷயம் உசுறு இல்லாமல் போனவங்களுக்கு தான் வலி என்னன்னு தெரியும். அதனால் அதை பற்றி பேசி இப்போ வந்து பிரயோஜனம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வோட எல்லா மக்களும் வந்து சிந்திச்சு கேளுங்கப்பா. சரிமா ஆனா ஒன்று அரசியலுக்கு ஆயிரத்தெட்டு பேர் வராங்க. இதை நான் அரசியலாக பேச விரும்பல. இது ஒரு விழிப்புணர்வாக கே இது ஒரு வந்து ஒரு ஏக்கத்தோடு கேட்குறேன். சமுதாயத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் அரசாங்கத்தினால சில விஷயத்த வந்து அரசாங்கத்தால் மட்டும்தான் தடுக்க முடியும், சில விஷயத்த அரசாங்கத்தால் மட்டும்தான் ஒழிக்க முடியும், சில விஷயத்த அரசாங்கத்தால் மட்டும்தான் கொடுக்க முடியும். இதையெல்லாம் அவங்கக்கிட்ட வாங்கணும்னா மக்களாகி நம்ம கேட்கணும், மக்களுக்கு தோணணும், இது எல்லாருமே சேர்ந்து சிந்திக்கணும். மரணன்றது பார்த்தீங்கன்னா முப்பது சதவீதம் இல்லை, நான் சொல்கிறேன் ஐம்பது சதவீதம் மரணம் இயற்கையால் ஏற்பட்ட மரணமே அல்ல. ஆக்சிடெண்ட்டில் ஒரு முப்பது நாற்பது சதவீதம் செத்து போயிடுறாங்க. இந்த மாதிரி தூக்கு மாட்டிக்கிட்டோ இல்லை பாய்சன் சாப்பிட்டோ தற்கொலை முயற்சியில் கொஞ்சம் பேர் செத்து போகிறாங்க. ஏன் இப்படி இந்த இந்த சாவு தடுக்கணும் அப்படின்னா போகிறவங்க போய் சேர்ந்துடுறாங்க, இருக்கிற இருக்கிறவங்களோட வலி வேதனை நினச்சி பாருங்க. எத்தனையோ குடும்பங்கள் எத்தனையோ தன்னுடைய கணவனையோ மனைவியையோ தன் பிள்ளைங்களையோ இழந்துட்டு நிமிஷத்துக்கு நிமிஷம் தவிச்சிட்டு இருக்கிற குடும்பங்கள் எத்தனை ஆயிரம் வீதிக்கு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி இந்த தற்கொலையெல்லாம் தடுக்கப்பட்டால் எத்தனையோ பேர் காப்பாற்றப்படுவாங்க. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயம் தெரியுங்களா? இதெல்லாம் வந்து இன்னைக்கு இந்த ஒரு ரிதன்யா மரணத்துக்கு பிறகாவது தற்கொலையை தடுக்கிறதுக்கு ஒரு சட்டம் ஏற்படக்கூடாதா? தற்கொலைன்னு நினைப்பே வரக்கூடாது. தற்கொலை பண்ணணும்னு நினச்சா நம்ம தற்கொலை பண்ணிட்டா நம்மளை சார்ந்தவங்க செத்துருவாங்கன்னு பயம் இருந்தால் தற்கொலையே வராது. இந்த சட்டத்தை கொண்டு வந்தால் என்ன? இதை மக்களாகி நம்ம கேட்டால் என்ன? எனக்கு உள்ளுக்குள்ளே அப்படியே அந்த அந்த பொண்ணோட மரணத்தை பார்த்துட்டு எனக்கு வர அழுக, அந்த ஒரு சிந்தனை, நம்ம எப்பவுமே நம்ம சிந்திக்கக்கூடிய ஆள். எப்பவுமே வந்து ஒரு விஷயம் வந்து நடக்கக்கூடாது, நடந்துருச்சுன்னா நடந்ததை நினைக்கக்கூடாது, அடுத்த சொல்யூஷனை யோசிக்கணும். நான் அந்த மாதிரியான ஆள். ஒன்று பிரச்சனைன்னு ஒரு ஏற்பட்டுச்சுன்னா அதுக்கான சொல்யூஷன் என்னன்றதை தேடக்கூடிய ஆள் நான். ஸோ இதுக்கான சொல்யூஷன் வந்து நம்ம மரணத்தை தடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்கிற சில அரசாங்கம் கொடுக்குற சில சட்டத்திட்டங்கள்னால இந்த மரணத்தை தடுக்க முடியும். இது நல்ல விஷயந்தான். நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. நம்ம வந்து பேசிட்டு தான் இருக்க முடியும். எப்படி இதை வலியுறுத்துறதுன்னு எனக்கே தெரியல. சொல்லதானே நம்மளால முடியும். இந்த மாதிரி கொண்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குன்றது எப்படி வலியுறுத்துறதுன்னு எனக்கு தெரியல. சரி, இப்போ நம்ம ஓவராலாக நம்ம பேசிட்டோம். என்ன பேசிட்டோம் அப்படின்னா, அந்த மரணத்தை தடுக்கிறதுக்கான ஒரு வழியை தான் பேசினோம். பட் ஆனால் இதை நான் ஒரு மூணு ஆங்கிளில் பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஒன்று, ஒரு பேரண்ட்ஸான விழிப்புணர்வாக தான் பார்க்குறேன் நான். ஒரு ஒரு பேரண்ட்ஸாக இருந்தால் என்ன மாதிரியான சில விஷயங்களை நம்ம மாறுதலாக ஏற்படுத்தினா இந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் நடக்காது அப்படிங்கிறத ஒரு பேரண்ட்ஸுக்கு. ஸோ அதே மாதிரி இந்த பிள்ளைங்கள்லாம் இந்த மாதிரி மைண்டை வந்து தெளிவு இல்லாமல், அந்த பொண்ணு தெளிவான பொண்ணு தான், நல்லா பேசுகிறாங்க தான், பட் இருந்தாலும் அனுபவம் பத்தலை, அனுபவம் பத்தலை. சின்ன பொண்ணு என்ன தெரியும்? அனுபவம் பத்தாமல் இப்படி தற்கொலை முயற்சி பண்ணிக்கிறதுக்கு காரணம் அப்பா தான். நான் நிச்சயமாக சொல்லுவேன், நூறு பர்சன்ட் சொல்லுவேன், அவங்க அப்பா தான் காரணம். அவர் மேலே குற்றச்சாட்டு சொல்லணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. என்னன்னா, ஃபஸ்ட்டு நம்ம அவங்க அப்பாட்ட போவோம். ரிதன்யாவோட அப்பா ரொம்ப நல்ல மனுஷன். அவர் பேசும்போதே தெரியுது, ஒவ்வொரு விஷயத்தையும் பக்குவமாக சிந்திச்சு பேசுகிறாரு. ஸோ பிள்ளையை வந்து ரொம்ப தெளிவாக வளர்த்துருக்கிறாரு, ஒழுக்கமாக வளர்த்துருக்கிறாரு. அருமையான பொண்ணு. அந்த பொண்ணுக்குள்ள ஒரு நல்ல குடும்பம் கிடைச்சிருந்தா அது தங்கம். இதை இன்னொரு ஆங்கிளில் நான் பார்க்க விரும்புகிறேன். என்னென்னா, அந்த கௌரவன்ற ஒரு போர்வையை மேலே போத்துனதுனால தான் இன்றைக்கி அந்த பொண்ணு செத்து போச்சுன்னு நான் அடித்து சொல்லுவேன். ஒரு அப்பாக்கள் எல்லாருமே சரி, அந்த சமுதாயத்தில் சுற்றி சுற்றி சொந்தக்காரங்க பந்தக்காரங்க வந்து ஆயிரத்தெட்டு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அதுக்கு பயந்து அந்த ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்து நான் பிள்ளைய வளர்த்துறேங்கிற பேரில் அந்த பொண்ணு இந்த மாதிரி வந்து எப்போ அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து அப்படி தான் வளர்த்துப்பார் போல். நாலு பேருக்கு மத்தியில் கௌரவமாக சில விஷயத்தை வெளியில் விடாமல் அமைதியாக. நான் என்ன சொல்லுவேன், பிள்ளைங்களை திட்டுறதுனா கூட நாலு பேர் முன்னாடி திட்டக்கூடாதுன்னு யார் சொல்கிறாங்களோ அது தப்புன்னு நான் சொல்லுவேன். நம்ம பிள்ளைங்களை திட்டுறதுக்கு நாலு பேரோட நாற்பது பேர் இருந்தாலும் திட்டலாம். காரணம் என்னென்னா, நம்ம பிள்ளை நம்ம வீட்டில் நாற்பது பேர் முன்னாடி திட்டு வாங்கியிருந்தா அப்படின்னா நாளைக்கு நம்ம பிள்ளை நம்மளோட வச்சுக்க போகிறது கிடையாது. அவள் புருஷ வீட்டுக்கு போவா, ஜாபுக்கு போவா, வெளிநாடு போவா.
வெவ்வேறு மனுஷங்களை பார்க்க போகிறா. பிள்ளையாகட்டும் பையனாகட்டும் யாராகட்டும் வெவ்வேறு உலகத்துக்கு போக போகிறாங்க, வெவ்வேறு மனுஷங்களை பார்க்க போகிறாங்க. இருபத்தஞ்சி வயசுக்கு மேலே நம்ம பிள்ளைங்களோ பையனோ நம்ம கூடயே வச்சு போதும், நம்ம கண் பார்வையில் இருக்க போகிறதே கிடையாது. அடுத்தடுத்த மனுஷங்களை சந்திக்க போகிறாங்க. இங்கே நடக்காத அவமானம் அங்கே நடக்கும், எந்த ரூபத்தில் வேணாலும் நடக்கும். அங்கே ஃபேஸ் பண்ணணுன்னா இங்கே ஃபேஸ் பண்ணியிருந்தால் அங்கே ஈஸியாக ஃபேஸ் பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல அந்த பொண்ணுக்கு அந்த அவமானன்ற அந்த ஒரு விஷயமே என்ன அங்கே இல்லை, இருக்காது. ஏன்னா அவங்க இங்கே நாலு பேர் முன்னாடி திட்டுறதை பார்த்துட்டாங்க. ஸோ அது ஒன்றும் அது அந்த பொண்ணுக்கு அசிங்கம் கிடையாது, அந்த பையன் எதுக்கும் அசிங்கம் கிடையாது இல்லை. ஸோ சின்ன வயசுலேருந்து இந்த மாதிரி சமுதாயத்துக்காக இப்படி தான் வாழணுன்ற கட்டுப்பாடு, ஒழுக்கம் இருக்கணும், நேர்மை இருக்கணும், நாணயம் இருக்கணும், அதை மட்டும் கற்றுக் கொடுங்க போதும். சமுதாயத்துக்கு முன்னாடி நான் இப்படி தான் நீ இருக்கணும்லாம் கற்றுக் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அப்படி கற்றுக் கொடுத்ததுனால தான் அந்த பொண்ணு அந்த பொண்ணு நடந்த பாலியல் தொந்தரவையோ இல்லை அந்த டௌரி பிரச்சனையோ சொல்லறது பிரச்சனை கிடையாது அவளுக்கு. அது ஈஸியாக சொல்லிடுவா. அதையும் தாண்டி அவன் ரகசியமாக கொடுக்குற சில பிரச்சனைகளை அப்பா கிட்டேயோ அம்மா கிட்டேயோ அவளால் சொல்ல முடியல அப்படின்னா அவங்க அவ்வளோ ஒழுக்கமாக வளர்த்துருக்காங்க, அவ்வளோ வெளி உலகத்துக்கு வேண்டிய சில விஷயத்தை தெரியாத மாதிரி வளர்த்துருக்காங்க. அதனால் அவளாலே ஈஸியாக அதை சொல்ல முடியல. ஆனால் அதுவே கொஞ்சம் அவங்க வந்து ஃப்ளெக்சிபிளாக வளர்த்துருந்தாங்கன்னா.